ஹலோ ஆல், நமஸ்காரம். கும்பமேளா பற்றின கதைகள் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், வரிசையாக போட்டு கேட்டு பாருங்க. நான் நம்பர்ஸ் போடுறேன். அது என்ன நாளையோட கும்பமேளா முடியறது, நீ இப்போ போய் கும்பமேளா கதை சொல்கிறியே அப்படின்னு கேட்டேன்னாக்கா, நான் எப்போ கும்பமேளா போகிறேனோ அப்போ தான் எனக்கு இந்த கதை இல்லை, இந்த ஹிஸ்ட்ரி, இந்த வரலாற்றை சொல்லக்கூடிய அருகதை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன். ஓகே, ஒரு 10 நாள் முன்னாடி டிக்கெட் போட்டுன்ட்டேன். ஆனாலும் போக முடியுமோ போக முடியாதோ, சம்சார சாகரமாக இருக்கே, இது முடியுமா அது முடியாதோங்கிற ஒரு தயக்கம் இருந்தது. பேக்கிங் எல்லாம் பண்ணிட்டு இப்போ ரெடியாக உட்காருதுன்னு ஆனதுக்கு அப்புறமா இப்போ எனக்கு மாரலி ரைட்ஸ் இருக்குது, நானும் கும்பமேளா பற்றியான வீடியோ சொல்லலாம் தமிழை அப்படின்னு எடுத்துன்னு இருக்கேன். ஓகே, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். முதல் கதை சமுத்திர மந்தனம், பாற்கடலை கடைஞ்ச கதை. பாற்கடலை கடையறதுக்கான பேஸ் ஸ்டோரி சொல்கிறேன். அதில் கிடச்ச ரத்னங்கள் நல்லவை கெட்டவை எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறமா அதில் அந்த அமிர்த கலசத்தனை பற்றின கதையை சொல்கிறேன். அதை ஒட்டி கும்பமேளா ஆரம்பித்த கதையை சொல்கிறேன். ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? நமஸ்காரம்.